அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்று கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவருடைய பிறந்தநாள். அந்த பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அடியேன் வழங்குகின்ற ஒரு சிறு கவிதை. வாரியார் உலகில் மனித மனங்களை நெறிப்படுத்த காங்கேய நல்லூர் வழங்கிய திருமுருகாற்று படையவர். வாடிய பயிரை கண்டு வாடிய வள்ளலார் பிரான் போல் ஈரம் நெஞ்சம் கொண்டு தமிழமுதத்தை தரணிக்கு வழங்கியவர். தொண்டை மண்டலம் உலகுக்களித்த சிந்தனை களஞ்சியம்தான் தன் பக்கங்களை தமிழாலேயே அச்சிட்டு கொண்டது. பாமரனையும் பரவசப்படுத்திய இந்த பக்தியின் பல்கலைக்கழகம்தான் தன் ஆன்மீகத்தால் தொலைதூர கல்வியாக ஆன்மீகத்தை மாற்றி தந்தது. நூற்கடலை கடைந்து தமிழமுதம் தந்தவர் வாரியார். இதழியல், எழுத்து, சொல், செயல், வாசிப்பு என பன்முகம் படைத்த வாரியார் குறித்து கவிதை வாசிக்கின்ற வாய்ப்பு அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. அறமே வாரியாராக அவதரித்து வந்தது என்பேன் நான். வான்புகழ் வள்ளுவனே வாரியார் வடிவில் வந்தார் என்றும் சொல்வேன் நான். மனிதனுக்கு 50 வயது என்பது பொன்னாக வேண்டும், 60 வயது என்பது மணியாக உயர வேண்டும், 80 வயது என்பது பந்தம் விடுக்க வேண்டும் என்ற அறிவுரையை சொன்னவர் நம்முடைய வாரியார் சுவாமிகள் அவர்கள். ஆசை கொண்ட மனிதன் விலங்கு போன்றவன், அன்பு கொண்டவனே மனிதனாக இருப்பவன், அருள் உள்ளம் கொண்டவனே தேவனாக மாறக்கூடியவன் என்ற செய்தியை படித்து தந்தவர். இந்த ஆன்மீக உழவனாக இருக்கின்ற கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சிந்திய அறிவு விதைகள்தான் மானுடம் தன் முழு விளைச்சலை அறுவடை செய்தது. ஒரு நூல் படித்துவிட்டு ஓராயிரம் கதை சொல்பவருடைய பல நூல்களை படித்தவர். 12 வயதிலேயே 10,000 பாடல்களை மனனம் செய்த ஆற்றல் வாய்ந்த ஒரு அறிஞராக இந்த வேலூர் மண்ணிலே தோன்றிய வாரியார் சுவாமிகள் அவர்களுக்கு விழா எடுப்பது, பிறந்தநாள் கொண்டாடுவது, இது நாம் பெற்ற பெருமை என்று தான் சொல்ல வேண்டும். வாரியாரை அன்றாடம் கொண்டாடுவோம், வாரியாரை போற்றுவோம், புகழ்வோம். நன்றி, வணக்கம். பேராசிரியர் முனைவர் பொன் செல்வகுமார், Vellore.